உலகளந்த பெருமாள் கோவில் தல வரலாறு. கிருஷ்ண சேஸ்திரங்களான ஐந்து தலங்களில் முதலாவது தலம் என்ற பெருமை உடையது விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள உலகளந்த பெருமாள் கோவில். அருமையான புனித திருத்தலமான உலகளந்த பெருமாள் திருக்கோவிலின் கோபுரம் நுழைவு வாயில் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்தது. மேலும் இதன் தாழ்வாரங்கள் புனிதமான பாடல்களின் சிம்போனியுடன் வசீகரிக்கப்படுகின்றன. அது மட்டுமின்றி இங்குள்ள கருவறையில் விவரிக்க முடியாத பிரகாசம் உள்ளது. அது உங்களை பக்தி மார்க்கத்தில் அசையாமல் நிற்க வைக்கும். ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் என்பது பக்தர்கள் காண கிடைப்பதற்கரிய கண்கொள்ளா காட்சிகள் கொண்ட ஒரு புனித தலமாகும். சில கோவில்கள் முழுக்க முழுக்க வழிபாட்டு தலங்கள் என பெயர் பெற்றவை. இருப்பினும் சில கோவில்கள் அதன் கட்டிடக்கலைகள் மூலம் உங்களை வியக்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளன. அழகான கட்டமைப்பு மற்றும் அற்புதமான நற்பண்புகள் இவை அனைத்தும் ஒன்றிணைந்தால் தெய்வீகத்தின் ஒரு தனித்துவமான உணர்வு எழுகிறது. அது உங்களை மீண்டும் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்ல அழைக்கிறது. தமிழ் மற்றும் திராவிட கட்டிடக்கலைக்கு பொருத்தமான சான்றாக விளங்கும் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் அத்தகைய தலைசிறந்த படைப்பிற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இது ஒரு காந்த ஈர்ப்பால் உங்களை வசீகரிக்கும் இடம். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூத்தி எட்டு புனிதமான திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படும் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் கோவில் இந்தோ திராவிட கட்டிடக்கலை பாணியில் இது கட்டப்பட்டுள்ளது. பிரம்மாண்டமான இந்த வழிபாட்டு தலத்திற்கு பிரம்மாண்டமான மண்டபங்களும் சிக்கலான சிற்பங்களும் ஒன்று கூடி உங்களை வரவேற்கும். இக்கோவிலில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாகவும் பின்னர் இடைக்கால சோழர்கள், விஜயநகர மா மன்னர்கள் மற்றும் மதுரை நாயக்கர்கள் ஆட்சியின் பொழுது பலமுறை மாற்றியமைக்கப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. வளாகத்தில் உள்ள கல்வெட்டுகள் மற்றும் இருப்பிடங்களின் அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் உள்ள கோவில்கள் மிகவும் பழமையானது என்றும் நம்பப்படுகிறது. இக்கோவில் அறுபதாயிரம் சதுர அடி பரப்பளவை கொண்டுள்ளது மற்றும் ஏழு கலசங்களுடன் மூன்று முக்கிய கோபுரங்களையும் கொண்டுள்ளது. திருக்கார்வானம், திருகாரகம், திரு ஊரகம், திருநீரகம் உள்ளிட்ட நான்கு திவ்ய தேசங்களும் இக்கோவிலில் தனித்தன்மையுடன் உள்ளன. திரு விக்கிரமமான விஷ்ணுவின் பத்து முதன்மை அவதாரங்களில் ஒன்றான வாமனனின் மாபெரும் வடிவம் இக்கோவிலில் வழிபடப்படுகிறது. உலகளந்த பெருமாளின் திருவுருவம் முப்பத்தி ஐந்து அடிக்கு மேல் உயரம் கொண்டது. உயரமான கூர்மையானது தெய்வீகத்தின் அளவிற்கு ஏற்ப தனிச்சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் இரண்டு முக்கிய திருவிழாக்கள் ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் நடைபெறும் பிரம்மோற்சவம் மற்றும் ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் நடைபெறும் வாமன ஜெயந்தி ஆகும்.